Hi friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான டேஸ்டியான அதிரசம் தான் செய்ய போகிறோம். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அதிரசம் செய்வோம். ஸோ அது எப்படி செய்ய போகிறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் செய்ய போகிறோம். அதுக்கு பச்சரிசி வந்து இங்கே பாருங்கள் 1 கிலோ எடுத்திருக்கோம். வெல்லம் வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கோம். நெய் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இது வந்து ஏலக்காய், சுக்கு, இது போட்டால் தான் வாசமாக நல்லாயிருக்கும் நம்மளுக்கு அதிரசம். நம்ம இப்போ இதை வந்து நல்லா வந்து இதில் கொட்டிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி களைஞ்சிருவோம். களைஞ்சாச்சு, பச்சரிசி வந்து களைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பொட்டி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி, இது பெட்டி, இது வந்து நார் பெட்டி, இது எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து என்ன நார், இது மூ பெட்டி. அதை வந்து இந்த மாதிரி கீழே ஒரு இது வச்சுட்டு இதில் ஒரு துணியை போட்டுப்போம். துணியை போட்டுட்டு நம்ம இந்த அரிசியை வந்து இதில் கொட்டிடுவோம். இந்த தண்ணி நல்லா வடியணும். தண்ணி வடிஞ்சதும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மாவு எடுத்து அதிரசத்துக்கு மாவு வந்து கிண்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கொஞ்ச நேரம் தண்ணி வடியணும். இந்த தண்ணி வடிகிறதுக்கும் இந்த ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம ரொம்பலாம் ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே நம்ம வந்து தண்ணி வடிகிற வச்சு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். நம்ம கூடையில் போட்டு காட்டனில் வச்சுருந்தோம்ல அரிசி, இங்கே பாருங்கள் பொழு பொழுன்னு இருக்குது. நம்ம இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இடிக்கிறது கரெக்டாக இருக்கும். மிக்சியில் போட்டுடலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஜல்லடை வந்து 3 ஜல்லடை இருக்குது பார்த்தீங்களா? இந்த 3 ஜல்லடை வந்து இந்த நடு ஜல்லடை தான் போடணும். இந்த பெருசும் போடக்கூடாது, இந்த சின்னதும் போடக்கூடாது. இந்த நடு ஜல்லடை இருக்குல்ல, இதுதான் போடணும். இதுதான் உங்களுக்கு வந்து அதிரசம் வந்து பொழு பொழுன்னு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து சின்னது போட்டால் களி களியாக போயிடும், பெரியது போட்டால் ரொம்ப குருணையாக இருக்கும். நம்ம போட்டு மிக்சியில் போட்டு அடித்து சலிச்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவோம். கொஞ்சம் கிண்டி விட்டுக்குவோம். கொட்டி நம்ம சலிச்சுக்குவோம். இந்த கப்பியும் திரும்ப கொட்டி கொட்டி நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்க வேண்டியதுதான். இந்த கப்பி வருதுல்ல, கப்பியையும் இந்த பாருங்கள் இப்படி இருக்கணும் மாவு. மாவு பாருங்கள் இப்படி பொழு பொழுன்னு இருக்கணும். அப்படி சரி, நம்ம எல்லாத்தையும் அடிச்சுக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சலிச்சு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், மாவு வந்து அதிரச மாவு ரெடி ஆயிடுச்சு. சட்டி அடுப்பில் வைப்போம். பிஸ்மில்லா. அடுப்பில் வச்சோம். நம்ம வந்து வெல்லத்தை வந்து போட்டுக்கலாம்.
தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். பாவு காய்ச்சிடலாம். இப்போ கிண்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லை துடுப்பு இருந்தால் துடுப்பு எடுத்துக்கோங்க. இப்போ கரையட்டும். வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டிக்கிட்டு அப்புறம் பாவு காய்ச்சிடலாம். வெல்லம் கரையட்டும். நல்லா கம்பி பதத்துக்கு வரணும். ஒரு நூல் வந்து கொஞ்சம் நம்ம ஏலக்காய் தூள்லாம் போட்டுடலாம். முதல்ல வந்து பாவை பார்த்துக்குவோம். இங்கே பாருங்கள், ஒரு கம்பி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த பதத்தில் தான் நம்ம மாவு போடணும். அதில் நம்ம வந்து சுக்கும் ஏலக்காயும் வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரை போட்டுக்குவோம். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், ஒரு துளி உப்பு போட்டுக்கிறேன். அடுப்பை குறைச்சி வச்சுக்குவோம். நெய் வந்து கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும், மாவும் நல்லா இலக்கமாக இருக்கும். சரி, இப்போ மாவு போட்டுடலாம். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். மாவு வந்து அழகாக வந்து நல்லா வெந்து கிண்டி வந்துருச்சு. இது பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்படி தண்ணி மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து இறுகிரும் இந்த மாவு. நம்ம எப்படியும் ஒரு 5-6 நாள் சென்று தான் சுடுவோம். மாவு பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. இது அப்படியே வந்து வேடி கட்டி அப்படியே வச்சிடணும். அப்படியே வச்சுட்டு வேடு கட்டி வச்சிட வேண்டியதுதான். இதை தண்ணி கொஞ்சம் இதாக தான் இலகலாக தான் இருக்கும். நம்ம அதை பற்றி பயப்பட தேவையில்லை. நம்ம அப்படியே வந்து வச்சுட்டோம், மாவு இறுகிரும். நீங்கள் வந்து ஒரு 4 நாள் நம்ம ஊறிச்சுன்னா நல்லா வந்து அதிரசம் வந்து ரொம்ப வந்து அழகாக உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும்.
வச்சுட்டு இது வேறு சட்டியில் மாற்றிட்டேன். அதில் ஒரு தண்ணி இல்லாத சட்டியில் இந்த காட்டன் போட்டுட்டு நம்ம ஒரு வேடு மாதிரி கட்டி அப்படியே வச்சுட்டு ஒரு 3 நாள் சென்று நம்ம வந்து அதிரசம் தட்டி போடுவோம் எண்ணெயில். உங்களுக்கு காட்டுறோம். இப்படி வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெளியே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி வந்து சூடு ஆறிடுச்சு, இருந்தாலும் கூட கொஞ்சம் நேரம் அப்படி வச்சுட்டு அப்புறம் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த மாதிரி எடுத்து எண்ணெயை தொட்டுக்கலாம், இல்லை நெய் தொட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு, நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் செய்வேன். மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன்னா இந்த மாதிரி தட்டிக்கிறணும். கையிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு தட்டி அடுப்பை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க. அழகாக உப்பி வருது. பெரும்பாலும் கொஞ்சம் உடஞ்சிராமல் இருக்கிற மாதிரி ஒன்று, பெரிய சட்டியாக இருந்தால் 2-3 போடலாம், சின்ன சட்டியாக இருந்தால் ஒன்று தான் போடணும். லேசாக திருப்பி ஒன்று கையில் எண்ணெய் பற்றாமல் நல்லா உப்பி வருது. அதிரசம் அழகாக நல்லா உள்ளே நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும்.
இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி டேஸ்டியான அதிரசம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.